ලක්ෂ 60ක රජයේ මුදල සාවද්‍ය පරිගණනය කළයි අනුර ප්‍රියදර්ශන யாப்பா ඇතුළු 6කට අධිචෝදනා என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிட்டு காணலாம். அரசாங்கத்தினுடைய 60 லட்சம் ரூபாய் பணத்தை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் அனுர பிரியதர்ஷன யாப்பா உள்ளிட்ட 6 பேருக்கு எதிராக குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தி இருக்கிறது. அனுர யாப்பா உள்ளிட்ட 6 பேருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை கையளிப்பு என்பது இன்றைய வீரகேசரியின் தலைப்பு. 2014ஆம் ஆண்டு வெள்ளத்தினால் இடம்பெயர்ந்த மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக தெரிவித்து பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கு சொந்தமான 61 லட்சம் ரூபாய் நிதியை தவறாக பயன்படுத்திய உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்ஷன யாப்பா உள்ளிட்ட 6 பேருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை நேற்று கொழும்பு மேல் நீதிமன்றில் கையளிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணலாம். எனவே கொழும்பு மேல் நீதிபதி மஞ்சுள திலகரத்ன முன்னிலையில் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் ஒவ்வொரு பிரதிவாதிகளையும் 1 லட்சம் ரூபாய் ரொக்க பிணையிலும் 10 லட்சம் ரூபாய் இரு சரீர பிணைகளிலும் செல்ல நீதிபதி அனுமதி வழங்கினார். மேலும் பிரதிவாதிகளின் கைரேகைகளை பதிவு செய்து அறிக்கை பெறுமாறு இதன் போது நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார். இதற்கமைய இந்த வழக்கு எதிர்வரும் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதிக்கு விசாரணைக்கு முந்தைய மாநாட்டுக்காக அழைக்க நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே பொதுமக்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய போவதாக தெரிவித்து பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினுடைய 60 லட்சம் ரூபாய் எடுத்துக்கொண்டு அதனை முறைகேடாக பயன்படுத்தியதாக லக்ஷ்மண் அனுரயாப்பா உள்ளிட்ட 6 பேருக்கு எதிராக இவ்வாறு வழக்கு தொடுக்கப்பட்டு அவர்களுக்கு இப்போது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது.